காலை வணக்கம் மாணவர்களே. இந்த வேட்டையாடும் பறவைகள் கழுகு இருக்கு பாரு, அந்த கழுகு வந்து முதல்ல கண்ணால் வந்து தன்னுடைய இரைய பார்க்குமா, அதுக்கப்புறம் அதை போய் வேகமாக பிடிச்சிக்கும். இதுக்கு வந்து அதனுடைய கண்கள் வந்து எப்படி உதவி செய்யுதுன்னா பைனாக்குலர் மாதிரி உதவி செய்யுமா. அது இல்லாமல் த்ரீ டைமென்ஷனல் பார்வை, மூன்று டைமென்ஷனலில் அதுக்கு பார்வை கிடைக்கும். அந்த அளவு கடவுள் அதுக்கு ப- படைச்சிருக்கார். அடுத்தது இந்த பறவைகள் வந்து இடம்பெயர்து இல்லை, ஒரு ஊரை விட்டு வேடந்தாங்கலுக்கு வருது, இதெல்லாம் ஏன் அப்படின்னு கேட்டால் அது வந்து ரொம்ப முக்கியமான ஆராய்ச்சிக்குரிய பகுதியாகும். அவங்க வந்து உணவுக்காகவும் தன்னை வேட்டையாடும் இனங்களிலிருந்து தப்பிப்பதற்காகவும் சரியான அஹ், வெப்ப தப்பத்தை தேடியும் அவங்க வந்து அஹ், இயற்கை இடர்பாடுகளால் ஏற்படும் ஆபத்துகளை தப்பிப்பதற்கும் அவர்கள் இடம்பெயர்கின்றன. ரொம்ப தூரம் பயணம் செய்யுதுங்களாம் அந்த பறவைகள். என்ன அதாவது இந்த மலைச்சரிவுகள்லாம் நடக்குது இல்லை, லேண்ட்ஸ்லைடு, இதுலேருந்து எஸ்கேப் ஆகுதான். கடவு கடலில் நடக்க போகிற அதிசயத்தக்க மாற்றங்கள்லேருந்து காப்பாற்றுறதுக்கும் இந்த பறவைகள் வந்து இடம்பெயருது. இந்த இடம்பெயரும் பறவைகளில் மிக சிறந்த வகைகள் எதுன்னு கேட்டால் great snipe, godwits, Arctic tern, Siberian cranes. இதுதான் வந்து அதை விட பெரிய விஷயம் வந்து ஃப்ளெமிங்கோஸ். இந்த ஃப்ளெமிங்கோஸ் தான் ரொம்ப கிரேட்டாம் எல்லாத்தையும் விட இந்த இடம்பெயரக்கூடிய சக்தி இருக்குது. அதுதான் இப்போ ரீசெண்டாக ஒரு படம் பார்த்தேன். அது ஒரு தீவில் சுனாமி சுனா அதான் எரிமலை வெடித்து சுனாமி நடந்தப்ப இந்த ஆமைகள்லாம் என்ன பண்ணுமா, கடல்லேருந்து இடம இடமேர்ந்து வேற எங்கேயோ ஓடுமா. அதுக்கு தெரியுமா ஏதோ ஆபத்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லி. அதனால்தான் டைனோசர்ஸை விட அதிக நாட்கள் வாழக்கூடிய உயிரினம் எதுன்னா கடல் ஆமைகள். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும்ல. திடீர்னு நம்ம நாட்டில் சுனாமி வந்துச்சு. அந்த படத்தை இன்னும் கொஞ்சம் ஆழமாக இளம் மாணவர்கள் பார்த்திங்கன்னா அதில் வந்து ஆராய்ச்சி பண்ண விளைவாக சுனாமி ஒரு ஒரு மலைப்பகுதியில் வந்து அது பெரிய மலையாக இருக்குது. சுனாமி வரும்போது அந்த சுனாமி அலைகள் அந்த மலையை சுற்றி மீண்டும் அந்த மலையிலேருந்து மோதி இரண்டு பிறவாக பிரிஞ்சு ஒரு சுனாமி இன்னொரு சுனாமி எதிர்த்து சுனாமி அடங்கிடுமா. இந்த இதில் அந்த டைனோசர்ஸ் படம் ஜுராசிக் பார்க்கில் காட்டுவான். இந்த ரெண்டுமே மோதிக்குமா, நடுவில் எஸ்கேப் ஆகி வந்து அந்த மாதிரி ஒரு நூறு நூற்று மேற்பட்டவர்கள் வந்து ஒரு தீவுலேருந்து எஸ்கேப் ஆனாங்கன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கிறது நமக்கு நல்லது தானே. அந்த மாதிரி ஏதாவது ஒரு நிலைமை வந்தால் சரியா. காலை வணக்கம், நன்றி.